88வது தலைப்பு, 88வது தலைப்பு, 199வது இலக்கம், 199வது இலக்கம் என்னன்னு சொன்னால், மா யஅசிமுல்லாஹு பிஹி மினத் dajjal, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதைக்கொண்டு தஜ்ஜாலை விட்டு எங்களை பாதுகாப்பான். 199வது இலக்கம், மன் ஹஃபில அஷர ஆயாத்தி மின் அவ்வலி சூரத்தில் kahf உசிம மினத் dajjal. மன் ஹஃபில அஷர ஆயாத்தி மின் அவ்வலி சூரத்தில் kahf உசிம மினத் dajjal. யாரு 10 வசனங்களை சூரத்துல் கஹ்ஃபிலே மனனமிடுகிறாரோ தஜ்ஜாலை விட்டு அவர் என்ன செய்வார்? பாதுகாக்கப்படுவார். அப்ப வல் இஸ்திஆதத்து பில்லாஹி மின் ஃபித்னதி அக்ப தஷஹுதுல் அഖீர் மின் குல்லி ஸலா. அப்புறம் இன்னும் ரெண்டு விஷயம் என்ன போட்டிக்கிறாரு, நம்ம அத்தஹியாத்துல என்ன செய்றோம், அதாவது கடைசியில தஜ்ஜாலை விட்டு என்ன செய்யறோம், பாதுகாப்பு தேடுறோம். இதுவும் தஜ்ஜாலை விட்டு எங்களை என்ன செய்யும், பாதுகாப்பு. அல்லாஹ் மின் அவுது பிக மின் அதாபில் கப்ர் வ அதாபின் நார் வரக்கூடிய அந்த dua. சரி, இப்ப சூரத்துல் கஹ்ஃபிலே 10 வசனங்கள் அப்படின்னு வருது. எந்த 10 வசனங்கள் தெரியுமா? ஆரம்ப 10 வசனங்கள். சரியா? இது யாரை மனனம் எடுக்கிறாரோ அவருக்கு என்னது பாருங்க, அதாவது சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய அறிவிப்புல ஆரம்ப 10 வரல, சரியா? ஆனா ஆரம்ப 10 வசனங்கள் சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ரிவாயத்துல அது இல்லை. 19 19 1919 இலக்கம் முஸ்லீம்ல 1919 இலக்கம். யார் அப்படி ஓதுறாரோ அவர் தஜ்ஜாலுடைய ஃபித்னா விட்டு பாதுகாக்கப்படுவார். இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னா ஞாபகம் வந்ததுனால சொல்றேன். தஜ்ஜாலுடைய விஷயத்தை இன்றைக்கு வந்து சூனியம் சம்பந்தமான அந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. அப்ப இதுக்கெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முந்தைய ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்னால தஜ்ஜாலுடைய ஃபித்னா சம்பந்தமாக மௌலை பிஜே அவர்கள் பேசக்குள்ள எப்படி பேசுறாங்கன்னா, தஜ்ஜாலுடைய ஃபித்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு பேசுறாரு. இப்போ ஒரு மனிதனை வந்து dajjal என்ன செய்வான், ரெண்டா வெட்டுவான், ரெண்டா வெட்டு நடுவால நடப்பான். இப்படி நடந்துட்டு ஒட்டுன்னு சொன்னா ஒட்டி எழும்பிடுவார். அப்ப அவன் என்ன சொல்லுவான்னா, கல்லா மஸ்தஸ்து இல்லா பசீரா, எனக்கு இப்ப உறுதி, என்னது எனக்கு இப்ப உறுதி நீ தஜ்ஜால்ன்றது. கொல்லப்பட்டவன் சொல்லுவான், அந்த இளைஞன் சொல்லுவான், நீ தஜ்ஜால்ன்ற உறுதி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இரண்டாவது முறை அவனுக்கு என்ன செய்யலாது, அவனை பிடிக்க முடியாது. இரண்டாவது முறை இப்படி வெட்டி யாரையும் என்ன செய்ய முடியாது, உயிர்ப்பிக்கவும் முடியாதுன்னு சொன்னான். இப்ப இதை அவர் ஆரம்பத்தில் அணுகுகளை எப்படி அணுகினார்? ஒரே செய்தி, நான் அணுகலை சொல்ல வரேன், 4-3 அணுகல் சொன்னேனே, ஒரே செய்தி எப்படி அணுகிறான்னு பாருங்க. ஆரம்பத்தில் அவங்க சொன்னாங்க, ஒத்த மிஞ்சுவானா இதை பார்த்தா இந்த மாதிரி நடந்தா ஒத்த மிஞ்சுவானான்னு கேட்டா இதை பார்த்து ஏன் உத்தனை உசுராக்கிட்டான், அவ்வளவுதான், ஈமான்ல உறுதி இல்லவங்களை தவிர மத்தெல்லாம் வரும். இதே செய்தி சூனியத்துக்கு போறோம், அதே செய்தி தான். எப்படி அணுகிறா தெரியுமா? ஒரு தினம் தான், அதுக்கப்புறம் மக்களுக்கு பலார்னு விளங்கிரும். ரெண்டாவது முறை இவனுக்கு செய்ய இயலாது என்ற உடனேயே மக்களுக்கு தெரியுமா, ஓ இவ்வளவுதானா, என்னமோ நம்ம பெரிய கடவுள்னு நினைச்சோம், ஒண்ணுமே இல்லை. அதனால உடனே அல்லாஹ் தஆலா அங்க ஆதாரத்தை என்ன செஞ்சிருவான், வச்சிருவான். இவன் வந்து என்னது கடவுள் இல்லை அப்படின்றது அங்க இரண்டாவது முறை செஞ்சு காட்டுன மக்கள் கேட்பாங்க, அவ்வளவு செய்யலாம் போயிரும், அப்ப இவன் சும்மா பொய்க்கு தான் சொல்றான்னு மக்களுக்கு என்ன செஞ்சிருமா, விளங்கிருமா. பாத்தீங்களா, ஒரே செய்தி ஆரம்ப அணுகல் அப்படின்னா ஒத்த மிஞ்சுவானா, இன்றைய கண்டுகள் எப்படின்னா எல்லாரும் மிஞ்சுவாங்க, எல்லாரும் மிஞ்சுவாங்க. ஆனா செய்தி உண்டு, அலட்சியமாக அணுகலாம், மிச்ச முக்கியத்துவம் கொடுத்து என்ன செய்யலாம், அணுகலாம். இதுதான் நாங்கள் சொல்ல வர விஷயம். ஒரே செய்தி இருக்கும், அணுகிற முறையில் என்ன செய்யும், நம்ம முக்கியத்துவம் கொடுத்தும் காட்டலாம். ஒன்றும் இல்லாத தஜ்ஜாலே ஒரு சப்ஜெக்டே இல்லாத மாதிரி என்ன செய்யலாம், காட்டலாம். செய்தியை மட்டும் நம்ம சொன்னாலே போதுமானது, செய்தியை மட்டும் நம்ம சொன்னால் போதுமானது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது எந்த அளவுக்குண்டா மனிதர்கள் வந்து பெண்களை கட்டி போட்டுருவாங்க அப்படின்னு. ஏன் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை பார்த்து பொலோ பண்ற அதிகமானவர்கள் பெண்களாக இருப்பாங்க ரசூலுல்லாஹ். அவன் காட்டுறதை பார்த்து பெண்களை கட்டி போடுற நிலைமை ஏற்படும், நீ போகாதேண்டு அங்க போகக்கூடாதுக்காக வேண்டி கட்டி போடுகின்ற நிலைமை என்ன செய்யும் ஏற்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், சொன்னார்கள் என்ப செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அப்படின்னா என்ன, அவ்வளோ ஃபித்னான்னு அர்த்தம், ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அவ்வளோ ஃபித்னான்னு அர்த்தம். சரி, எனவே அன்புள்ள அணுகல் முறையில் இது ஒரு மிக முக்கியமான விஷயம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கௌஃபுடைய வசனங்களை யார் 10 பாடமாக்குறாரோ அவருக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அப்படின்னா சும்மா பாடமாக்குறது அல்ல, விளக்கத்தோட அறிவோட, சரியா, அது என்னத்தை சொல்லுதுன்ற செய்திகளோட நாம பார்க்கிறது. ரைட்.